அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய ஹிருதயத்தை தொடர்ந்து பார்ப்போம். இப்பொழுது 94வது சூர்ணையை பார்ப்போம். இது ஒரு விசேஷமாக சூர்ணையாக எனக்கு பட்டதால் அதை மட்டுமே இந்த பதிவில் பதிக்கிறேன். 94வது சூர்ணை இப்படி ஆரம்பிக்கிறது. இதற்கு ஏது ஊழிதோறும் சோம்பாது ஒன்றிப் பொருள் என்று அழிமகிழ்ந்து முற்றுமாய் நின்று நூல் புரைத்து யோகு உணர்ந்து கண்காண வந்து ஆள் பார்க்கிறவன் உலகினது இயல்பை நல்வீடு செய்ய இணக்கு பார்வை தேடி கழல் அலர் ஞான முருவின முழுதும் ஓட்டின பெருங்கண் எங்கும் இலக்கு அற்று அன்பொடு நோக்கின திசையிலே ஆக்கையில் புக்கு உழன்று மாறிப்படிந்து துளங்குகிறவர் மேல்பட நோக்கு பக்கம் நோக்கு அற பண்டின விசேஷ கடாட்சம். இதற்கு ஏது ஊழிதோறும் சோம்பாது ஒன்றிப் பொருள் என்று அழிமகிழ்ந்து முற்றுமாய் நின்று நூல் புரைத்து யோகு உணர்ந்து கண்காண வந்து ஆள் பார்க்கிறவன் உலகினது இயல்பை நல்வீடு செய்ய இணக்கு பார்வை தேடி கழல் அலர் ஞான முருவின முழுதும் போட்டின பெருங்கண் எங்கும் இலக்கு அற்று அன்பொடு நோக்கின திசையிலே ஆக்கையில் புக்கு உழன்று மாறி படிந்து துளங்குகிறவர் மேல் பட பக்கம் நோக்குகர பண்டின விசேஷ கடாட்சம். எப்படி இருக்குன்னா ஆழ்வாரின் இந்த பிரபாவங்களுக்கு, எந்த பிரபாவம்? 93வது சூர்ணையில் சொல்லப்பட்ட பிரபாவம் இல்ல பண்புகளுக்கு காரணம் ஏது. இதற்கு ஏதுன்னு இருக்கிறார். அந்த ஏது என்னவென்று சொல்கிறார் இச்சூர்ணயம். இப்படிலாம் ஆரம்பிக்கிறது. ஊழிதோறும் சோம்பாது ஒன்றை பொருள் என்று அழிமகிழ்ந்து முற்றுமாய் நின்று அப்படிங்கிற இந்த போர்ஷனுக்கு அர்த்தம் பார்ப்போம். யுகந்தோறும் சோம்பலின்றி ஒரு சங்கல்பத்தோடு பொருட்களை படைத்து உற்சாகத்துடன் கருணையுடன் உருவாக்கி காத்து யாவையும் எவரும் தானாய் நின்று அப்படிங்கிறதான் இதனோட அர்த்தம். ரொம்ப ஆசையாக இந்த உலகத்தை ஒரு சங்கல்பத்தோடு உருவாக்கினான், எல்லாமுமாக நின்றான் அப்படின்னு பொதுவாக புரிஞ்சுக்கலாம். இதில் சோம்பல் ஏதுமின்றி எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறான்.
அப்புறம் நூல் உரைத்து உலகுக்கு நெறி உணர்த்தும் வேதங்களை ஓர் அன்னமாய் அளித்து அப்படின்னு கூட சேர்த்துக்கலாம். வேதங்களை அளித்து யோகு உணர்ந்து படைத்த உலகின் க்ஷேமத்திற்கு மேலும் என்ன செய்யலாம் என சிந்தித்து யோக நித்திரையில் இருந்து. அர்த்தம் புரியுது? அவன் யோகத்தில் இருக்கிறான். அந்த யோகத்திற்கு காரணம் மேற்கொண்டும் என்ன இந்த உலகுக்கு நல்லன செய்யலாம் என்பதை சிந்தித்து கொண்டுதான் அப்படின்னு அர்த்தம் புரியும். கண்காண வந்து அவன் கற்கலியான அவன் உலகோர் காணும்படியாக காகுத்தனாக கண்ணனாக வந்து பிறந்து, அதான் அர்த்தம். கண்காண வந்து கற்கிலியான அவன், அவன் சாதாரண கண்களுக்கு புலப்பட மாட்டான். அவனே உலகோர் காணும்படியாக காகுத்தனாகவும் கண்ணனாகவும் வந்து பிறந்தான். அதான் சொல்றேன். ஆள் பார்க்கிறவன் எனக்கு அடிமையாபவர் உண்டோ என்று அடியார்களை தேடி. இதான் அர்த்தம், வேற உள்ள. ஆள் பார்க்கிறவன் யாருக்கு, நமக்கு அடிமை செய்கிறவர்கள் யார், நாம் எவருக்கு அருள் செய்யலாம் என்று ஆள் பார்க்கிறான் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். உலகினது இயல்பை நல்வீடு செய்ய. இந்த உலகத்துல இருக்கிறவாள்லாம் எப்படி இருக்கா? உலகியலில் மூழ்கி இருப்போரை கரையேற்றி நல்வழிப்படுத்த, அதான் அர்த்தம். உலகினது இயல்பை நல்வீடு செய்ய. அப்புறம் இணக்கு பார்வை தேடி தன் திருவருட்பார்வைக்கு தகுதியானவர்களை தேடி. இணக்கமா இருக்கணும், ஏற்றுக்கொள்பவராக இருக்கணும், இதெல்லாம் பார்க்கறான். இணக்கு பார்வை தேடி தன் திருவருட்பார்வைக்கு தகுதியானவர்களை தேடி கழல் அலர் ஞான முருவின முழுதும் ஓட்டின பெருங்கண். இப்படி இருக்கு. தனது திருவடித்தாமரையால் தீண்ட பெற்ற உலகு முழுதையும் ஞான திருஷ்டியை உடைய பெருங்கண்ணால் திசையெங்கும் ஓட்டி நோக்கி. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. திருவிக்கிரமாவதார அவதாரத்தில் தன்னுடைய திருவடித்தாமரையால் இந்த உலகத்தை முழுவதும் தடவினான். அதான் அந்த உருவினன்னு அப்புறம் அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். கழல்னா திருவடி, அலர்னா தாமரை மலர். திருப்பி படிக்கிறேன். கழல் அலர் ஞான முருவின முழுதும் பூட்டின பெருங்கண். தனது திருவடித்தாமரையால் தீண்டப்பெற்ற உலகு முழுதையும் ஞான திருஷ்டி உடைய பெருங்கண்ணால் திசையெங்கும் ஓட்டி நோக்கி. எங்கும் இலக்கு அற்று, எங்கும் தன் அருளுக்கு ஏற்ற இலக்கு இல்லாது போய். புரியுதா? பெருமாள் அவனு ஒரு லட்சணம் வச்சிருக்கான், அந்த லட்சணத்தை உடைய இலக்கு கிடைக்கல. எங்கும் இலக்கு அற்று எங்கும் தன்னருளுக்கு ஏற்ற இலக்கு இல்லாது போய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அன்போடு நோக்கின திசையிலே, அன்போடு யாரை நோக்கினான்? விபீடனனுக்கு தன் அருட்பாவை கிட்டும்படியாக தான் நோக்கின தென் திசையிலே, தென் திசையில பார்க்கிறான். ஏன்னா உங்க விபீஷணனுக்கு கட்டாட்சம் கொடுப்பதற்காக சீரகத்துல படுத்துட்டு இருக்கிறோம், அப்படி பார்த்துட்டு இருக்கான். அதைத்தான் சொல்றார் இவர். விபீடனனுக்கு தன் அருட்பாவை பார்வை கிட்டும்படியாக தான் நோக்கின தென் திசையிலே, தெற்கு திசையில பாக்குறார் பெருமாள். அங்க என்ன இருக்கு? ஆக்கையில் புக்கு உழன்று மாறி படிந்து துளங்குகிறவர் மேல் பட. இது வந்து நம்மாழ்வார பாக்குறார், அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்றார். யாதேனும் ஓர் ஆக்கையில் புக்கு ஆக்கையின் வழி உழல்வேன் பல்பிறவியில் படுகின்ற யான் பிறவிக் கடவுளும் நின்று நான் துளங்க என்று ஆக்கையை உடம்பை ஒரு சுமடு என்றும் பிறவிக்கடலை நான் கடப்பது எப்போதும் என்றும் ஆதங்கப்படுகிற இவர் மீது பட. பெருமானுடைய பார்வை இவர் மேல படுறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. எப்படி இருக்கார் அவர்? ஆக்கையில் புக்கு உழன்று மாறி படிந்து துளங்குகிறவர் மேல் பட. நாமெல்லாம் என்ன பண்ணிருக்கோம், இந்த பிறவி கடல் ரொம்ப சௌக்கியமா இருக்கு, நமக்கு கஷ்டமெல்லாம் சௌக்கியமா இருக்கு. ஏன்னா நடுவில் நடுவுல நமக்கு சுகம் கிட்டுவதனால வருகிற துன்பத்தை பத்தி நம்ம கவலைப்படுறது இல்லை. ஆனா நம்மாழ்வார் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் வந்து வருத்தப்படுறேன்னு இப்படி எல்லாம் சொல்றாரு. யாதோனும் யாதேனும் ஓர் ஆக்கையில் பூக்கு ஆக்கையின் வழி உழல்வன் பல்பிறவியில் படுகின்ற யான் பிறவி கடலுள் நின்று நான் துளங்க என்று ஆக்கையை ஒரு சுமடு என்னும் பிறவிக்கடலை நான் கடப்பது எப்போதும் என்றும் ஆதங்கப்படுகிற இவர் மீது பட. பெருமாளுடைய கடாட்சம் அவர் மேல பட்டது. நோக்கர பண்ணின விசேஷ கடாட்சம், மற்றதையும் நோக்காது இவர் மேல் செலுத்திய தனிப்பட்ட அருட்பார்வைதான் இதற்கெல்லாம் காரணம் முடிகிறார். நோக்கர பண்ணின விசேஷ கடாட்சம், அர்த்தம் என்ன? மற்றதையும் நோக்காது இவர் மேல் செலுத்திய விசேஷ பார்வைதான் காரணம். அதாவது சூர்ணை 93 கூறிய இவரது பிரபாவங்களுக்கு காரணம் எம்பெருமானின் இவர் மீது எம்பெருமான் இவர் மீது செலுத்திய தனிப்பட்ட கடாட்சம்தான் என்றபடி. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம்.